அஸ்ஸலாமு அலைக்கும். முன்னொரு காலத்தில் இரண்டு பேர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களில் ஒருவர் செல்வந்தராக எல்லா வசதிகளோடும் இருந்தார். மற்றொருவர் மிகவும் ஏழ்மையிலும் அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலையிலும் இருந்தார். இந்த ஏழை மனிதர் அந்த செல்வந்தரின் செல்வத்தையும் வாழ்க்கையையும் ஒவ்வொரு நாளும் பார்த்தார். அவருடைய மனதில் பொறாமை மெதுவாக புகுந்தது. இவருக்கு இவ்வளவு செல்வமா? எனக்கு ஏன் இல்லை? இவரைப் போல எனக்கும் செல்வம் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று அவர் எப்போதும் தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டும் மற்றவரிடம் பொறாமைப்பட்டு கொண்டும் இருந்தார். ஒரு நாள் அல்லாஹ் அந்த செல்வந்தருக்கு ஒரு சோதனையை கொடுத்தான். அவருடைய செல்வம் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை விட்டு விலகியது. ஒரு காலத்தில் செல்வ செழிப்பில் வாழ்ந்த அவர் இப்போது வறுமையில் வாடத் தொடங்கினார். இதை கண்ட அந்த ஏழை மனிதருக்கு ஆச்சரியம். முன்பு அவர் அந்த செல்வந்தரின் செல்வத்தை பார்த்து வருத்தப்பட்டார். ஆனால் இப்போது அந்த செல்வந்தரின் கஷ்டத்தை பார்த்து அவருடைய மனதில் ஒருவித மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஆஹா, இவருக்கு இதுதான் வேண்டும். இவர் எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்ந்தார், இப்போது கஷ்டப்படுகிறார் பார் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு சந்தோஷப்பட்டார். நிச்சயமாக இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத குணமாகும். பொறாமை ஒருபோதும் நல்லதல்ல. பொறாமை என்பது நம்முடைய நன்மைகளை அழிக்கும் ஒரு கொடிய குணமாகும். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நெருப்பு விறகுகளை எப்படி சுட்டெரிக்குமோ அப்படித்தான் பொறாமை நற்செயல்களை, அதாவது நல்ல அமல்களை அழித்துவிடும்.